Hi Siddharth bro, எப்படி இருக்கீங்க?
என்ன ப்ரோ நடிச்சிட்டு இருந்தீங்க, திடீர்னு இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
அதான் அப்பப்போ தான் நம்ம யூடியூப்காக செம்மையா பாடி பில்டப் பண்ணியிருக்கீங்க. எப்படி இந்த திடீர் மோட்டிவேஷன் உங்களுக்கு வந்தது?
திடீர்னுலாம் இல்லை, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கான கரெக்டான அவகாசம் கிடைக்க மாட்டேங்குது.
நானும் ஒரு ஃபேனா உங்ககிட்ட நான் கேட்குறேன், எனக்கு பாடி பில்டிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நீங்க பாடி பில்டிங் பண்ணி ஸ்டேஜில் ஏறுறது என் ஆசை. நீங்க ஸ்டேஜில் ஏறும்போது நான் நேரில் வந்து பார்க்குறேன்.
அரைச்ச மாவே அரைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. ஸோ அதுக்கு வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
Thank you bro. நீங்கள் சொல்கிறது கேட்குறதுனால தான் இருக்கு. சேனல் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு பண்ணணும்.
ஹீரோயின் அங்கே போயிட்டு இருக்காங்க. மேடம் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன அழகு, என்ன அழகு, கொள்ளை அழகு, கொள்ளை அழகு, மனம் கொள்ளை போகும் அழகே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
யா, நல்லா நடிக்கிறீங்க. ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாவம். panivizhum malarvanam சீரியலை மறக்காம பாருங்க.
மாலை ஆறு மணிக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை தொடர்ந்து பாருங்க.
ஆமாங்க, panivizhum malarvanam Monday to Friday six P M காண தவறாதீர்கள். ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் உங்க thilak seenu actor பேசுறேன். என்னடா ரொம்ப கண்டென்ட் போட மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அப்பப்போ அப்படிதான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல் ஷூட்டிங்ல இருக்கோம். இந்த லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஏஆர்எஸ் கார்டன். ஸோ என்னடா விஜய் டிவி சீரியல் விஜய் டிவில இவன் ஏதாவது கமிட் ஆயிட்டானான்னு பாக்குறீங்களா? ஆமா, நான் விஜய் டிவி சீரியல்ல ஒன்று கமிட் ஆயிருக்கேன். வியூவர்ஸ் எல்லாருக்குமே, என் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போறோம். யாருன்னு பாத்தீங்கன்னா சித்தார்த் ப்ரோ. அவர் நிறைய சீரியல்ல பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஜீ தமிழ்ல பண்ணியிருக்காரு, இது விஜய் டிவி சீரியல்லாம் பண்ணியிருக்காரு. நம்ம சித்தார்த் ப்ரோ பார்த்துட்டு ஒரு சின்ன பைட்ஸ் எடுத்துட்டு இந்த சீரியல் எத்தனை மணிக்கு வரும், என்ன ஏதுன்னு அவர்கிட்ட நம்ம டீட்டெயில் கேட்டுருமா? வாங்க. ஹாய் சித்தார்த் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
என்ன ப்ரோ நடிச்சிட்டு இருந்தீங்க, திடீர்னு இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
அதான் அப்பப்போ தான் நம்ம யூடியூப்காக.
Super super. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சித்தார்த் குமாரன் விஜய் டிவி சீரியல்ஸ்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர் திலக் நடிச்சிட்டு இருக்காரு, இப்போ யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப லைவா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ, உங்ககிட்ட நான் வந்து கேட்டே ஆகணும், செம்மையா பாடி பில்டப் பண்ணியிருக்கீங்க. எப்படி இந்த திடீர் மோட்டிவேஷன் உங்களுக்கு வந்தது?
திடீர்னுலாம் இல்லை, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கான கரெக்டான அவகாசம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா சீரியல் ஷூட்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியும், ரொம்ப பிஸியாக போவோம். கண்டினியூஸாக ஒரு டென் டேஸ் பண்ணோம்னா திருப்பி ஒரு டென் டேஸ் பிரேக் இருக்கிற மாதிரி. பாடி மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கேப் கிடைச்சது போன ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே. ஸோ இதில் பண்ணியே ஆகணும்னு சொல்லி கொஞ்சம் தீவிரமாக இறங்கியிருக்கேன். வந்துட்டு இருக்கு, நல்லபடியாக ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு ஒன் மந்த்ல முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன்.
நீங்க போஸ்ட்லாம் போட்டுட்டு இருக்கீங்களா? பாடி பில்டிங் ஃபோட்டோஸ் பிக்ஸ்லாம்?
இன்னும் கம்ப்ளீட்டாக போடல, சில சில ஒர்க் அவுட் வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்புறம் சில சில ஸ்டில்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் முடிச்சுட்டு ஃபோட்டோஸ் இன்னும் பண்ணல.
நானும் ஒரு ஃபேனா உங்ககிட்ட நான் கேட்குறேன், எனக்கு பாடி பில்டிங்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நீங்க பாடி பில்டிங் பண்ணி ஸ்டேஜில் ஏறுறது என் ஆசை. நீங்க ஸ்டேஜில் ஏறும்போது நான் நேரில் வந்து பார்க்குறேன்.
Super bro, பார்ப்போம். நல்லபடியாக ரெடி ஆச்சுன்னா நானும் ஏதாவது காம்படிஷன் பண்ணலான்னு இருக்கேன் இந்த வாட்டி. அப்படி தான் சொல்கிறாங்க ட்ரைனர்ஸ்லாம், நல்லா இருக்கு பண்ணுங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது காம்படிஷன் பண்ணால் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்றேன், வந்து பாருங்க.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ என்னன்னா panivizhum malarvanam serial பேரு. ஸோ அதுல வந்து இப்போ நிறைய ப்ரொமோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல வந்து என்ன கேரக்டர் பண்றீங்க, என்ன ரோல்?
panivizhum malarvanamல கதிர்வேல் அப்படின்னு ஒரு character, one of the leads. Kathir வந்து எப்படின்னா ஒரு பொலிட்டிஷியனோட பையன், அராஜகம் நிறையா பண்ணுவாங்கல்ல, பிரச்சனை பண்ணிக்கிட்டு சும்மா பிரச்சனை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி சுற்றுற ஒரு கேரக்டர். அவருக்கு ஹீரோயின் கூட நிறையா பிரச்சனைகள் வருது இனிஷியலாக. தங்கச்சி மேலே பயங்கர பாசமான ஒரு பர்சன். அதே மாதிரி வீட்டில் வந்து அவங்க அம்மா மேலே எல்லாருக்கும் பயங்கர மரியாதை. அவங்க வந்து எம்எல்ஏ இதுக்கு நிற்பாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் இவனுக்கு பிடிக்காது. ஸோ அவங்களை யார் எதிர்த்தாலுமே அவங்கள காலி பண்ணிடுவாப்புல.
கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
கொஞ்சம் அராஜகம் பண்ணி சுற்றுற ஒரு கேரக்டர். மேபி லேட்டர் ஆன் வந்து அந்த ஹீரோயினோட லவ் அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் திருந்துவாருன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அதுதான். பட் panivizhum malarvanam பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி லைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நிறையா ஸ்கோப் இருக்குது, சின்ன சின்ன கதைகள் இருக்குது உள்ளே. ஆர்டிஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்காங்க. இந்த கதைக்களமும் அந்த கேஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஈவினிங் ஸ்லாட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வருது டுவெண்ட்டி ஃபோர்த் ஜூன்லேருந்து. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கதையில் நிறைய திருப்பங்கள் இருக்குது, ஸோ காண தவறாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து நல்ல ப்ராஜெக்ட் வருது, நல்ல விதமான ஒரு ப்ரோமோ கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதை ஆதரிக்கிறாங்க. அவங்களுக்கு புது புதுமை ஒன்று தேவைப்படுது. நம்ம அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ அதுக்கு வியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ வந்து நல்லபடியாக ரீச் ஆயிருக்கு. அண்ட் அண்ணன் தங்கச்சி பாசம் மாதிரி கொண்டு போய் அதை காமிச்சதுனால நிறைய பேருக்கு அதில் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நல்ல நல்ல ஆர்டிஸ்ட் போட்டிருக்காங்க. ஹீரோயின் வந்து கண்ணம்மா, பாரதி கண்ணம்மா நடித்த வந்து வினுஷா பண்ணுறாங்க, திலக் பண்ணுறாரு, அந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கும். ரயான் பண்ணுறாரு, அப்புறம் என் தங்கச்சியை வந்து ஷில்பா பண்ணுறாங்க, அம்மா அப்பா அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து எல்லாமே நல்ல நல்ல கேரக்டர்ஸ், நல்ல நல்ல சீரியல்கள், நல்ல பிரபலமான ஆர்டிஸ்டாக இருக்காங்க அவங்க எல்லாருமே. ஸோ அதுக்காக கதையை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி நல்ல ஸ்லாட் கொடுத்து இப்போது சேனல் வந்து அதை நல்லா ப்ரொமோட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. இது நல்ல விதமாக ரிசீவ் பண்ணி நீங்கள் வந்து ஆதரிப்பீங்கன்னு நம்புறேன். சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இது ஒரு பெரிய ஹிட் ஆகணும். உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. Thank you.
எனக்கு என்னன்னா இதுல தனித்துவமா உங்களுக்கு இதுல நிறைய ரீச் வரணும், நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வரணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க உடம்பு ஏற்றிருக்கீங்க. சூப்பரான ஒரு ஃபைட் மாஸ்டர் வச்சு ஒரு நல்ல சிக்ஸ் பேக்ஸோட ஒரு மாசான ஒரு ஃபைட் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை. அதுல உங்களுக்கு நல்ல நேம் கிடைக்கணும்.
Thank you bro. நீங்கள் சொல்கிறது கேட்குறதுனால தான் இருக்குது. சேனல் அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு பண்ணணும். நானுமே கேட்கலான்னு இருக்கேன். சூப்பராக வந்துச்சுன்னா ரைட்டர் கிட்ட பேசி இதுக்காக ஒரு ஸ்டன் சீன் வைங்க, நல்லா மாஸ்டர் வச்சு நல்லா கொரியோகிராஃப் பண்ணி ஒரு படம் லெவலில் ஏதாவது ஒன்று எடுத்து விடுங்க, மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கதைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலான் இருக்கானோ. திலக்கும் அதே மாதிரி ஐடியா கொடுத்துருக்காப்புல. ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
பார்ப்போம், நடந்தா கண்டிப்பாக சந்தோஷமா இருக்கும்.
ஸோ கண்டிப்பா நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ மக்களே, நம்ம சித்தார்த் ப்ரோ கூட வந்து நம்ம சூப்பராக வந்து ஒரு சின்ன பைட்ஸ் எடுத்தாச்சு. ஹீரோயின் மேடம் இருக்காங்க, அவங்க கூட ஒரு சின்ன பைட்ஸ் எடுத்து உங்களை என்டர்டெயின் பண்றோம்.
பெரிய பைட்டே கொடுப்பாங்க, பெரிய பைட்டே கொடுப்பாங்க.
சரியா?
அதனால நிறையா ரொம்ப நேரம் லெங்க்த்தியாக எடுக்கலாம். நீங்கள் நல்ல கண்டென்ட் கொடுப்பாங்க bro.
Okay bro, thank you thank you so much.
Thank you, all the best.
So thank you thank you. ஹீரோயினை பார்க்கலாம்னு சொன்னல, ஹீரோயின் அங்கே போயிட்டு இருக்காங்க. மேடம் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆஹா, அந்த panivizhum malarvanam மாதிரியே இருக்கீங்களேங்க.
சொல்லுங்க திலக்.
என்ன அழகு, என்ன அழகு, கொள்ளை அழகு, கொள்ளை அழகு, மனம் கொள்ளை போகும் அழகே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஹாய், ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட நடிக்கிறேன்.
ஹாய்.
I'm so happy, I'm so excited to work with you. So என்கிட்ட ஒர்க் பண்றதுல நீங்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
யா, நல்லா நடிக்கிறீங்க.
Thank you, thank you, thank you.
yeah,
So இந்த சீரியல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம சீரியல் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆறு மணிக்கு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வருஷம் உங்க கூடயே டிராவல் பண்ணுவேன் நான். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி பாருங்க. ஓகே,
உங்க வாயால panivizhum malarvanam சொல்லிருங்களேன், மறக்காம பாருங்க.
panivizhum malarvanam சீரியலை மறக்காம பாருங்க.
ஸோ ஆமா மக்களே, panivizhum malarvanam மறக்காம மலர் வனம்
மலவனம் என்ன
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
என்ன ஒண்ணா உளறிட்டு இருக்கீங்க?
இல்ல வளர்ற நீங்களே சொல்லிருங்க.
ம் Panivizhum Malarvanam serial June twenty ஃபோர்த்ல இருந்து evening six o'clock release பண்றாங்க. மறக்காம பாருங்க.
அதாவது நான் சொல்றதோட இவங்க தூய தமிழ்ல சொல்றதுதான் நல்லா இருக்கு.
கரெக்ட் கரெக்ட் மிரட்டு மிரட்டு.
அதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், panivizhum malar வளம் அப்படின்ட்டு. ஸோ மக்களே, மலர் வனம், வளம் பண்றனோ, வனம் வனம், panivizhum malar vanam.
மலர் வனம்.
ஓகே கரெக்டலே.
ஆமா
திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு மறக்காம மறக்காம பாருங்க, காண தவறாதீர்கள். அதே மாதிரி என்னோட யூடியூப் சேனலுக்கு
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாவம்.
அந்த பெல் ஐக்கான்
ஆ, அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.
அப்படி ஷேர்.
ஐயோ, ஷேர் பண்ண.
ஸோ மக்களே, panivizhum malarvanam திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு மறக்காம பாருங்க. அதே மாதிரி என்னோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு நிறைய நிறைய நியூ நியூ கண்டென்ட்ஸ்லாம் நான் வந்து எடுத்து உங்களுக்கு வீடியோஸ் போட்டு என்டர்டைன் பண்றேன். So thank you, thank you. Short கூப்பிடுறாங்க, பார்ப்போம். பாய்.